கடைக்கு போய் பால் வாங்கிட்டு வந்து சமையல் ஆரம்பிப்போம். என்னம்மா பூஜா, காலையிலேயே எந்திரிச்சு வெளியில் நின்றுக்கிட்டு இருக்க, தூக்கம் வரலையா?
இல்ல ஆண்டி, புது வீட்ல பயங்கரமா கொசு கடி, அதனால நல்லாவே தூங்கல ஆண்டி. எங்க அம்மா வந்துருவாங்க.
உனக்கு ஏமா இந்த வேண்டாத வேலை? உங்கள் அம்மா வர்ற வரைக்கும் சிண்டு வீட்டிலே இருக்க வேண்டியதானே? உங்கள் அண்ணன் பேச்சை கேட்டு தேவையில்லாமல் வந்து இந்த பாதி கட்டின வீட்டில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. சரி, நான் போய் பால் வாங்கிட்டு வரேன். பால் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது போட்டு கொடுக்குறேன்.
பூஜா, பூஜா, உன்னை எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வெளியில் நின்று ஜாலியாக எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. எந்திரிச்சுனே நான் பூஸ்ட் குடிப்பேன்னு உனக்கு தெரியும்ல, போய் வாங்கிட்டு வா போ.
என்ன ராகுல், எனக்கு அதெல்லாம் சுத்தமா போட தெரியாது. நான் உன்னை விட சிறுசு தான், சரியா? கண்மணி ஆண்டி வந்து பால் வாங்க கடைக்கு போயிருக்காங்க, அதனால தான் நான் இங்க நின்னுட்டு இருக்கேன்.
சரி சரி, அவங்க பின்னாடியே போய் பால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா வாங்கிட்டு வா, சரியா? நான் இந்த வீட்டை கொஞ்சம் சரி பண்ண முடியுமான்னு பாக்குறேன். சுத்தமா நைட்டு தூங்கவே முடியல, பயங்கரமா கொசு கடியா இருக்கு.
சரி, நான் கண்மணி ஆண்டியோட கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ச்சே, வேற ஏதாவது நல்ல வீட்டுக்கு குடி வந்திருக்கலாம். இந்த கண்மணி ஆண்டி தேவையில்லாம பூஜா மனசை கெடுத்து விட்டு இந்த மொக்க வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீட்டுக்கு சுத்தமா பெயிண்ட் கூட அடிக்கல. இந்த சிண்டு வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சது பாதி இருக்கல்ல, அதை எடுத்து அடிச்சு விட்டுருவோம். அடிச்சுட்டு இந்த ஆண்டி கிட்ட கொஞ்சம் செலவுக்கு பணம் கேட்கலாம். என்னது இது, வீடு கட்டியிருக்காங்க, கதவு ஜன்னல் எதுவுமே வைக்காம இருக்காங்க. நைட்டு ஃபுல்லா ஒரே கொசு கடி, சுத்தமா தூங்க முடியல. இன்னைக்கு எப்படியாவது இந்த ஆண்டி கிட்ட சொல்லி கதவு ஜன்னல் எல்லாம் வைக்க சொல்லணும். இந்த கலர் ரொம்ப சுமாரா இருக்க மாதிரி இருக்கு, வேற ஏதாவது ஒரு 2-3 கலர் சேர்த்தி அடிச்சு பார்க்கலாம். கண்மணி ஆண்டி எப்படியும் பெயிண்ட் அடிக்கிறதுக்கெல்லாம் பணம் செலவு பண்ணியிருக்கணும்ல, அதை சும்மா ஃப்ரீயாவே நம்ம அடிச்சு கொடுத்துட்டோம். அப்புறம் என்ன, ஒரு 5000 10,000ன்னு கேட்க வேண்டியதுதான்.
சிண்டு சிண்டு, அங்க பாரு ராகுல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு. கண்மணி ஆண்டி அவங்களுக்கு வீடு கொடுத்ததே பெரிய விஷயம். அவங்க வீட்டுக்கு அவங்கள கேட்காமயே பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கான். கொஞ்சம் சீக்கிரமா இங்க வந்து பாரு சிண்டு.
இந்த சிண்டு பையன் பாத்ரூம்க்கெல்லாம் கலர் கலரா ஏதோ பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தானே, அதே மாதிரி இவங்க வீட்டையும் நல்லா கலர் கலரா மாத்தி விட்டுருவோம். இங்க ஒரு மஞ்சள் கலர் அடிக்கலாம், அப்படியே ஜன்னலுக்கு கீழே ஃபுல்லா மஞ்சள் கலர் அடிச்சு விட்டுருவோம். இது மட்டும் பத்தாது போல இருக்கு, சிவப்பு பச்சான்னு மாத்தி மாத்தி அடிச்சிட வேண்டியதுதான். ஓடுனாலே சிவப்பு கலரா தானே இருக்கும். ஒருவேளை ஓடு ஓட்டலான்னு வச்சிருப்பாங்களோ, வந்து பார்த்தா நம்மளை திட்டுவாங்களோ, அப்புறம் பார்த்துக்கலாம். என்னது இது, எவ்வளோ பெயிண்ட் அடிச்சாலும் இந்த வீட்டை பார்க்கறதுக்கு ஒரு லுக்காவே இல்லை. இன்னும் ஒரு 4-5 கலர் போட்டு பார்க்கலாம். மேலே ரெட்டு, அப்புறம் கீழே வந்து பச்சை போடலாமா? 4 கலர் அடிச்சிருக்கோம். பீச் கலர் ஒன்று, எல்லோ கலர் ஒன்று, ரெட் கலர் ஒன்று, க்ரீன் கலர் ஒன்று. இப்போ தான் பார்க்கறதுக்கு சுமாராக இருக்குது.
அட கடவுளே, டே ராகுல், யாரை கேட்டு இப்படி வீட்டுக்கு கண்ணா பின்னான்னு பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்க? என்ன காரியண்டா பண்ணியிருக்க? நாங்கள் இப்போ தான் வீடு கன்ஸ்ட்ரக்ஷனே பண்ணிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் முடிச்சு பெயிண்ட் அடிக்கலான்னு பார்த்தா நீ இப்படி கண்ட கண்ட கலரெல்லாம் அடிச்சு வச்சிருக்க. என் ஹஸ்பண்ட் வந்து கேட்டால் நான் என்னடா பதில் சொல்லுவேன்? உனக்கு யாருடா இதுக்கெல்லாம் பெர்மிஷன் கொடுத்தது? டேய், உங்ககிட்ட தான்டா கேட்டுட்டு இருக்கேன்.
என்ன ஆண்டி நீங்கள் வீட்டுக்கு கூட பெயிண்ட் அடிக்கிறதுக்கு பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களே, நான் வந்து பெயிண்ட் அடிச்சு கொடுத்தா நீங்கள் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் தான் ஆண்டி எனக்கு பணம் கொடுக்கணும்.
என்னது, வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு பணம் இல்லாமல் நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமா?
இந்த கதையில உங்ககிட்ட யார்டா சொன்னதே? வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் பெயிண்ட் அடிக்கலான்ட்டு இருந்தோம்.
அதைத்தானே ஆண்டி நானே அடிச்சிட்டேன். ஒரு 1000 ரூபாய் செலவாயிருக்கு. நீங்க தான் எனக்கு பணம் கொடுக்கணும். நீங்களே யோசிச்சு பாருங்க, பெயிண்டர்ஸை கூப்பிட்டு இருந்தீங்கன்னா 10,000 20,000 கேட்டிருப்பாங்க. இப்போ நான் உங்களுக்கு எவ்வளோ கம்மி விலையில முடிச்சு கொடுத்துருக்கேன்.
இந்த பூஜாக்காக உன்னை வீட்டுக்குள்ளே விட்டது ரொம்ப தப்பாக போச்சு. இப்போ நாங்கள் தான் செலவு பண்ணி இந்த பெயிண்ட்டை எல்லாம் ஃபுல்லாக மாற்ற வேண்டியது இருக்கு. இதுக்கு மேலே ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தா அதுக்கப்புறம் நீ வேற வீடு பார்த்துக்க வேண்டியதா ராகுல்.
ஏ ராகுல், எதுக்கு இப்ப இந்த கண்மணி ஆண்டி இவ்ளோ சத்தம் போட்டுட்டு போறாங்க? நீ என்ன பண்ண? அட பாவி, எதுக்குடா அவங்க கிட்ட கேட்காம அவங்க வீட்டுக்கு இப்படி மோசமா பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்க?
அதை விடு பூஜா, பால் வாங்க போனேன் இல்லை, பால் வாங்குனியா இல்லையா? எனக்கு பயங்கரமா பசிக்குது. எனக்கு போய் பூஸ்டோ ஹார்லிக்ஸோ போட்டு எடுத்துட்டு வா போ.
நீ பண்ணிட்டு இருக்கிற வேலையால நம்ம இந்த வீட்டை கூட காலி பண்ண சொல்ல போறாங்க ராகுல். எனக்கு அதெல்லாம் போட தெரியாது. நான் போய் அந்த ஆண்டி கிட்ட தான் கேட்க போறேன். ச்சே, அந்த ஆண்டி கிட்ட கூட இதுக்கு மேல கேட்க முடியாது. நானே பேசாம இருக்கிற பாத்திரத்தை வச்சு ஏதாவது பண்ண வேண்டியதுதான்.
இந்த சோனியா ஆண்டி வேற இன்னும் வரமாட்டேங்கிறாங்க. இந்த ராகுல் பையன் இந்த கண்மணி ஆண்டிக்கு இவ்வளோ பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஜாலியா நின்னு ரோட்ல போற வர்றவங்களை எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்மளாவது போய் கண்மணி ஆண்டி கிட்ட சொல்லி சமாதானம் பண்ணுவோம். ஐயோ, இந்த பூஜாக்காக பார்க்க வேண்டியதா இருக்கு. இல்லாட்டி இவனை கழுத்து புடிச்சு அப்பவே வெளியில தள்ளியிருப்பேன். Kanmani aunty, Kanmani aunty, Kanmani aunty இருக்கீங்களா? கொஞ்சம் சீக்கிரம் வெளியில வாங்க ஆண்டி. சாரி ஆண்டி, ராகுல் பண்ண வேலைக்கு நான் பே பண்ணிடுறேன். அவன் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். நீங்க கவலைப்படாதீங்க ஆண்டி, அவங்க ஊருக்கு இன்னைக்கே போயிருவாங்க. அவங்க அம்மா வர சொல்லிட்டேன் நானு. அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணிட்டேன் ஆண்டி. அவங்க போன உடனே இந்த வீட்டோட பெயிண்டா நானே மாத்தி கொடுத்துட்றேன்.
பரவாயில்ல விடு சிண்டோ, நீ அவங்களுக்கு இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணும்போது நானும் ஏதாவது ஹெல்ப் பண்ணும்ல.
எல்லாம் இந்த பூஜாக்காக பார்க்க வேண்டியது இருக்கு ஆண்டி. அவங்க நேத்துல இருந்து எதுவுமே சாப்பிடல. எனக்கு நீங்க இன்னொரு ஹெல்ப்பும் பண்ணணும் ஆண்டி. நான் கொடுத்ததா சொல்லாதீங்க. எங்க வீட்டுல நான் காலையில எந்திரிச்சு தோசை சுட்டு சாம்பார் எல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்களா செஞ்சு கொடுத்ததா அவங்க கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்லுங்க ஆண்டி. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிடாம ஏதாவது மயக்கம் போட்டுற போறாங்க.
சரி சிண்டோ, நான் கொடுத்துட்றேன், நீ போ. நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
ரொம்ப thanks aunty. ஆனா கண்டிப்பா நான் கொடுத்தேன்னு சொல்லிடாதீங்க. அதுக்கப்புறம் அவனும் சாப்பிட மாட்டான், அந்த பூஜாவையும் சாப்பிட விட மாட்டான். அவங்க கிட்ட பணம் கூட இருக்கிற மாதிரி தெரியல ஆண்டி.
கண்டிப்பாக சொல்ல மாட்டேன், நானே கொடுத்ததா சொல்லிடுறேன், நீ போயிட்டு வா.
அவங்க அம்மா எப்பதான் வருவாங்கன்னு இருக்கு. அவங்க அம்மா வந்தாங்கன்னா முதல்ல இவங்க ரெண்டு பேர்த்தையும் அனுப்பிச்சு வைக்க போறேன். எல்லாம் இந்த பூஜா பண்ணிட்டு இருக்கிற வேலையால.
தேவையில்லாமல் இவங்க 3 பேர்த்தையும் சிண்டு கூப்பிட்டு வச்சுட்டு இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். அதுலேயும் இந்த ராகுல் இருக்கானே.
வீட்ல சமைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் கூட இல்ல. கண்மணி ஆண்டி கிட்ட சொல்லி 4 பாத்திரம் வாங்கியிருக்கேன். அது கூட ரொம்ப அழுக்கா இருக்கு. இது எல்லாத்தையும் நான் இப்ப க்ளீன் பண்ணிட்டு சமைக்கணுமா? கண்மணி ஆண்டி தான் பாலெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. எல்லா ஹெல்ப்பும் அவங்க கிட்ட கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தண்ணி கூட எடுத்து கொடுக்கறதுக்கு ராகுல் வரமாட்டேங்கிறான். ராகுல், ராகுல் கொஞ்சம் வந்து தண்ணி எடுத்து கொடு ராகுல், பாத்திரம் கழுவுறதுக்கு.
என்ன பூஜா விளையாண்டுக்கிட்டு இருக்கியா? நான் தான் வீட்டுக்கு ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சுட்டு ரொம்ப டயர்டாக உட்காந்துட்டு இருக்கேன். பாத்திரம் கழுவுறது, சமைக்கிறது, துணி துவைக்கிறது இதெல்லாம் உன்னோட வேலை. என்கிட்ட ஹெல்ப் கேட்காத, புரியுதா? நீயே பண்ணு, இல்லாட்டி அந்த கண்மணி ஆண்டிக்கிட்டேயே ஹெல்ப் கேளு.
ச்சே, இந்த சிண்டு மட்டும் இருந்ததானா நமக்கு இப்ப நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்பான். நம்மளே போய் தண்ணி எடுத்துட்டு வந்து நம்மளே இந்த பாத்திரம் எல்லாம் கழுவி நம்மளே இவனுக்கு சமைச்சு கொடுக்கணுமா?
சமைக்கவும் எனக்கு தெரியாது. அம்மா வர்றேன் வர்றேன்னு சொல்றாங்க, நான் எப்ப வர்றாங்கன்னே தெரியல. பேசாம இவன்கிட்ட கஷ்டப்படுறதுக்கு அந்த சிண்டு கிட்டயே போய் சேர்ந்துடலாமா? சிண்டு பண்ணதும் தப்பு தான், நம்மளை பிராங்க் பண்ணதும் தப்பு தான். இப்போ என்ன பண்றது? சரி, இன்னைக்கு ஒரு நாள் தானே, எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி எல்லா வேலையும் பண்ணுவோம். பாத்திரம் எப்படி கழுவுவாங்க? தண்ணி ஊற்றுவாங்க, அப்புறம் கொஞ்சம் சோப் போடுவாங்க.
ஏ பூஜா, கொஞ்சம் சீக்கிரமா பாத்திரம் கழுவு பூஜா. எவ்வளோ நேரம் பண்ணிக்கிட்டு இருப்ப?
இவன் வேற ஒருத்தன் எந்த ஹெல்ப்பும் பண்ணவும் மாட்டேங்கிறான். காலையில எந்திரிச்சுனே பால் வேணும், பூஸ்ட் வேணும், தோசை வேணும், அது இதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு ஒரே ஒரு நாள் தான், நாளைக்கு அப்படியே எங்க அம்மா கூட சேர்ந்து நான் ஊருக்கு போயிடுவேன். ஊருக்கு வா, உன்னை வச்சுக்கிறேன்.
இவ்வளோ நேரம் சோப் போட்டுக்கிட்டு இருந்தா எப்ப ஊத்தி கழுவ போற? சீக்கிரமா தண்ணி எடுத்து ஊத்தி கழுவு பூஜா.
தண்ணி எடுத்து ஊத்தி கழுவணுமா? அம்மா எல்லாம் கையில வச்சு தானே கழுவுவாங்க. என் கையில சோப் போட்டா வேற கை எரிய ஆரம்பிச்சிடும்.
ஒரு பாக்கெட் ஜெல்லையும் ஊத்திட்டியா? இதெல்லாம் கழுவி முடிக்கணும்னா ஒரு 20 குடம் தண்ணி வேணும், போய் எடுத்துட்டு வா போ.
என்ன இந்த பொண்ணு இங்கே உட்காந்து பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கா? மேலிருந்து அந்த பையன் ஏதோ கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி தெரியுது.
என்னது 20 குடம் தண்ணி வேணுமா? ஐயோ, 20 குடம் தண்ணி நான் எப்ப எடுத்துட்டு வந்து எப்ப இந்த பாத்திரத்தை எல்லாம் கழுவி முடிக்கிறது? தெரியாம நிறைய சோப் போட்டேன்னு நினைக்கிறேன். இப்ப சோப்பு போகவே போகாது போல இருக்கு.
ஏ பூஜா, தண்ணியை வல்ல அப்படியே அந்த பாத்திரத்து மேலேயே ஊத்து, அப்படிதான் கழுவ முடியும். நீ போட்டிருக்கிற சோப்புக்கெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து கழுவிக்கிட்டு இருந்தா 2 நாள் ஆகும்.
அப்பாடா, ஒரு வழியா பாத்திரம் கழுவி முடிக்க போறோம். இது எல்லாத்தையும் எடுத்து நீட்டா அடுக்கிடலாம். அப்பதான் வெயிலுக்கு நல்லா காஞ்சிரும்.
என்ன பூஜா, பாத்திரம் கழுவி முடிச்சாச்சுல்ல, அங்கேயே படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கியா? சீக்கிரமா பாத்திரத்தை எல்லாத்தையும் எடுத்து உள்ள கொண்டு வந்து வச்சு அட்லீஸ்ட் ஒரு நூடுல்ஸாவது செஞ்சு கொடு.
ஏ ராகுல், எனக்கு நூடுல்ஸும் பண்ண தெரியாது, தோசையும் சுட தெரியாது. வேணும்னா நீயே கடையில போய் சாப்பிட்டுக்கோ.
பூஜா பூஜா, உன்னை அப்ப இருந்து கூப்பிட்டுருக்கேன், காது கேட்கவே இல்லையா? இங்க வாமா.
கண்மணி ஆண்டி வேற எதுக்கோ கூப்பிடுற மாதிரி இருக்கு, என்னன்னு போய் கேட்டுட்டு வரலாம். என்ன கண்மணி ஆண்டி?
ஏமா, என்கிட்ட பாத்திரம் வாங்கிட்டு போய் அங்கே வச்சு கழுவிக்கிட்டு இருக்க, உனக்கு எதுக்குமா இந்த தேவையில்லாத வேலை? காலையிலிருந்து எதுவுமே சாப்பிடலையே நீங்க.
ஆமா ஆண்டி, காலையில இருந்து எதுவுமே நாங்க சாப்பிடல. அதுதான் சமைக்கிறதுக்காக பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கோம் ஆண்டி.
என்னம்மா நீ இவ்வளோ சின்ன பொண்ணாக இருந்துட்டு சமையல்லாம் பண்ண முடியுமா? உனக்கு நான் தோசை சுட்டு வச்சுருக்கேன், சாம்பாரும் செஞ்சு வச்சுருக்கேன், ரெண்டு பேர் போய் சாப்பிடுங்க போங்க. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேம்மா, அந்த ராகுல் கூட சேர்ந்துட்டே நீ தப்பு தப்பாக பண்ணிக்கிட்டு இருக்க. உங்கள் அம்மா இன்னைக்கு வந்துடுவாங்கல்ல, அது வரைக்கும் நீ சிண்டு வீட்டில் போய் இரு. நான் சொல்கிறத கேட்பேனா நீ பண்ணு, இல்லாட்டி அதுக்கப்புறம் உன் இஷ்டம். இப்போ தோசை எடுத்துகிட்டு போய் சாப்பிடு போ.
ராகுல், சீக்கிரமா கீழே இறங்கி வா, இல்லாட்டி நான் உன்னை விட்டுட்டு சாப்பிட்டுருவேன் ராகுல்.
என்னது, என்னை விட்டுட்டு சாப்பிட்டுருவியா? உனக்கு வர வர என்னை பார்த்தா சுத்தமா பயம் இல்லாம போச்சு. என்னது இது, நான் நூடுல்ஸ் தானே கேட்டேன், தோசை சுட்டு வச்சிருக்க.
ஏ ராகுல், இது ஒண்ணு நான் சுட்ட தோசை கிடையாது. பக்கத்து வீட்டில் கண்மணி ஆண்டி எப்பவுமே நீ திட்டிட்டு இருப்பல்ல, அவங்க தான் நமக்காக தோசை சுட்டு சாம்பாரெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. சரியா? எனக்கு இதெல்லாம் எதுவுமே செய்ய தெரியாது.
நான் உன்னை விட சின்ன பொண்ணு, உனக்கே தெரியாதப்ப எனக்கு எப்படி தெரியும்? இன்னைக்கு சாயந்தரம் நம்ம அம்மா வந்துடுவாங்க. வந்த உடனே நம்ம கிளம்பி நம்ம ஊருக்கு போயிட வேண்டியதுதான்.
ஊருக்கு கிளம்பி போகாம அப்புறம் என்ன இங்கேவா இருக்க போறோம்? சரி அந்த தோசையை எடுத்து போடு, பயங்கரமா பசியில் இருக்க. நேற்று மத்தியானத்திலிருந்து எதுவுமே சாப்பிடல. எல்லாம் இந்த சிண்டுவால வந்த வேலை தான். என்னது இது? ஆறே ஆறு தோசை தான் இருக்கும் போல. சரி இந்தா நீ ஒரு தோசை வச்சுக்கோ.
உன் பேச்சை கேட்டு நான் உன் கூட வந்திருக்கவே கூடாது. நீ எனக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ண மாட்டேங்கிற. எல்லா வேலையும் என்கிட்டயே வாங்கிட்டு இருக்க ராகுல்.
என்ன பூஜா இப்படி சொல்லிட்டு இருக்க? நான் காலையில எந்திரிச்சு வீட்டுக்கு ஃபுல்லா பெயிண்ட் அடிச்சிருக்கனே, அதெல்லாம் உனக்கு கண்ணுக்கு தெரியலையா?
கண்மணி ஆண்டி உன்னை பெயிண்ட் அடிக்கவே சொல்லல. நீ தான் தேவையில்லாம பெயிண்ட் அடிச்சு அவங்கள கோவப்படுத்திட்ட. சரி சீக்கிரமா சாப்பிடு. அம்மா வர்றதுக்குள்ள எல்லா ட்ரெஸ்ஸையும் பேக் பண்ணிட்டு ரெடியா இருக்கலாம்.
இந்த சிண்டு சுட்டு தருவானே அந்த மாதிரி இல்லை, தோசை கண்மணி ஆண்டி வீட்டில் நல்லாவே இருக்கு.
சிண்டு வீட்டு தோசையும் இதே மாதிரி தான் இருக்கும் சரியா? சிண்டுவும் நல்லா டேஸ்டாக தான் செஞ்சு தருவான். நீ முதல்ல சாப்பிட்ற வழியை பாரு. எப்போ பார்த்தாலும் எல்லாத்தையும் குறை சொல்லிட்டே இருக்க.
அப்பாடா, ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. சரி இன்னைக்கு சண்டே தானே, கண்மணி ஆண்டி கிட்ட சொல்லி மத்தியானத்துக்கு சிக்கன் பிரியாணி பண்ண சொல்லு. நான் போய் குட்டியாக ஒரு தூக்கம் போட்டு வந்துடுறேன். சரியா? நீ பிளேட்டெல்லாம் கழுவி அவங்க கிட்டே கொடுத்துருப்பா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மேலே தெரியுற வியூ ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய பார்பிடோல் ப்ராடக்ட்ஸை டேக் பண்ணியிருக்கோம். அதை எல்லாத்தையும் ப்ரௌஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
கூட கழுவாம போறான் சிண்டு பூஜா வாட்டு.
இது வரைக்கும் சுட்டி பொம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இந்த ராகுலை நம்பி நம்ம வந்தது தப்பா போச்சு. பேசாம சிண்டு கிட்டே போய் சாரி கேட்ட.
Thank you, bye.